பழனியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட அலுவலகத்தில் வடக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்துக்கு திண்டுக்கல் வடக்கு மாவட்ட செயலாளர் வைரமுத்து தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் கணேசன், தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் ராஜரத்தினம், மாவட்ட துணைச் செயலாளர் குமார் உள்ளிட்ட முன்னிலை வகித்தனர். நடராஜ் பாண்டியன் தலைமை வகித்து சிறப்புரை நிகழ்த்தினார். கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் ஒருமித்த கருத்துடன் நிறைவேற்றப்பட்டது. பழனி வட்டத்துக்கு உட்பட்ட பழனி மலைக்கோயில் உட்பட ஐவர்மலை, நெய்க்காரப்பட்டி உள்ளிட்ட 100 கிராமங்களில் மாலிப்டினம் என்ற தனிமம் உள்ளதாகவும், அதை எடுக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாகவும், இதனால் 100 கிராமம் பாதிக்கப்படும் என்பதால் ஒன்றிய அரசு திட்டத்தை கைவிட வேண்டும் என முக்கிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஐயப்ப சீசன் துவங்க உள்ள நிலையில் கடைகளில் விலை பட்டியல் வைக்க வேண்டும், பழனி பெரியப்பா நகரில் உள்ள குப்பை கிடங்கை இடம் மாற்ற வேண்டும், கொடைக்கானலில் புற்றீசல் போல கட்டப்படும் தனியார் தங்கும் விடுதிகளை தடுக்க வேண்டும், ஒட்டன்சத்திரம் நகராட்சி குடிநீர் விநியோகத்தின் போது குடிநீரை சுத்திகரித்து வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 10 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.